சீலிங்ல பிளாஸ்டிக் பண்ணும்போது, அதாவது மிக்சர் மிக்ஸ் எடுத்து அடிக்கும் போது நிறைய டைம் கீழே விழுந்துரும். அதுக்கு என்னென்ன ரீசன் சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ரீசன், நீங்க ஒர்க்மேன்ஷிப், அதாவது கரெக்டா ஹேக்கிங் பண்ணிருக்கணும் சீலிங்ல. அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பரா ஸ்லர்ரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து மாற்றை வந்து பண்ணா கண்டிப்பா விழாது, அரெஸ்ட் பண்ணலாம். செகண்ட் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா, சீலிங்ல ஏதாவது லீக்கேஜோ இல்ல அதுல ஏதாவது ஈரப்பதமா இருந்தா கண்டிப்பா நம்ம அடிக்கிற மார்ட்டர் வந்து ஒட்டாது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா திக்னஸ். நமக்கு வந்து சீலிங்கோட திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் தான். அதுக்கு மேலே நீங்க சிக்ஸ்டீன் இல்ல பதினஞ்சு அது மேல பிளாஸ்டிங் பண்ணும்போது அதோட வெயிட்டே அது தாங்காம கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நாலாவது வந்து பாத்தீங்கன்னா mixing ratio one is to three, இதுதான் IS கோட்ல கொடுத்துருக்குது. அதை கரெக்டா ப்ராப்பரா ஒரு பங்கு சிமெண்ட்டும் மூணு பங்கு மணலும் கரெக்டா மிக்ஸ் பண்ணி கரெக்டான ரேஷியோவில் கரெக்டா பேஸ்ட் பண்ணா கண்டிப்பா இந்த இந்த விதமான சீலிங்ல இருந்து மாற்று விலை இஷ்யூவை தடுக்கலாம்.